வணக்கம் நண்பர்களே, நீங்கெல்லாம் நேற்று எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எனக்கும் சுரேஷ்க்கும் கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா உங்க தலையெழுத்தெல்லாம் எழுதுறது பிரம்மானா, இந்த தமிழ்ச்செல்வி தலையெழுத்துறது இந்த திவ்யா தான். யார் அந்த திவ்யான்னு கேட்குறீங்களா? இந்த கதையோட டேரக்டர் தான். அவங்க தான் என் தலையெழுத்தை எழுத போகிறது. அது கூல் சுரேஷ் கூடவா இல்லை என் பாண்டி மாமா கூடவான்னு தெரில. நீங்களும் என் தலையெழுத்தை மாற்ற சொல்லி கேட்குறீங்களா? நீங்களும் என் டேரக்டர்கிட்ட இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறீங்களா? நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்க. எனக்காக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நேற்று எபிசோடுக்கு சரியான பதில் சொன்ன அந்த 3 பேர் யார் யாருன்னு பார்த்தலாமா? அது வேற யாரும் இல்லை, அனிதா, சத்யா அண்ட் வின்சி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. நாளைக்கு நீங்க எங்க கிராமத்துக்கு காதல்ல சிறப்பு விருந்தினரா வரலாம். சரி, நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இப்போ நம்ம போலாம். மேல அந்த ஆளெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வெறிச்சோடி போய் கிடக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆள்லாம் வந்துருவாங்க. மேடையில ஒண்ணும் ஏத்தாம இருக்காளுங்க. ஐயர் வந்து அதை கேட்பாரு இதை கேட்பாரு, எதையாவது எடுத்து வைக்கிறார்களான்னு பாரு. எங்க சுத்திட்டு இருக்காளுகள் தெரியல. ஒருத்தையும் ஆளை காணோம். இந்த காலத்து ஆளுகளுக்கெல்லாம் கல்யாணம்னா லேஸ்ல ஆயிடுச்சு. ஒரு வேலையும் செய்யறதில்ல. எல்லாத்தையும் யாரோ செய்வாங்க யாரோ செய்வாங்கன்னு விட்டுறாளுங்க. ஏ இசை, இந்தடி இங்க வாடி. என்ன அப்பத்தா? அடியே எங்கடி உன் ஆத்தா? தெரியல அப்பத்தா, ஏன்ட்ட கேக்குற? நான் விளையாண்டுட்டு இருக்கேன் போ. அடியே நடக்கிறது உங்க அக்கா கல்யாணம், என்ன விளையாட்டு? உங்க ஆத்தாவை கூட்டிட்டு வா, ஆள் அட்ரஸே காணோம். அப்பத்தா நான் விளையாட போகணும், நீயே தேடிக்க போ. சொன்னா கேளுடி, பொறுப்பான புள்ளையாவே இருக்க மாட்டீங்க. போய் உங்க ஆத்தாவை கூட்டிட்டு வாடி போடி. உங்க அப்பனையும் காணோம், உங்க ஆத்தாலையும் காணோம், எங்க போய் தொலைஞ்சாருங்க? சரி இரு, கூட்டு வரேன். இந்த அப்பத்தாக்கு வேற வேலையே இல்ல, விளையாடலான்னு பார்த்தா. வாங்க வாங்க வாங்க, அங்க போ உட்காருங்க, போங்க போங்க. ஆள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாரு. இந்த லதா எங்க போனாலும் வரவேற்காம. அத்தை கூப்பிட்டீங்களா? ஏண்டி எம்பிட்டு நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கடி போன? வரவேற்காம எங்க போன? ஆள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, மேல கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயர் வர நேரம் ஆயிடுச்சுல பாரு. மணமேடையில ஒண்ணுத்தையும் எடுத்து வைக்கல. அத்தை நைட்டுலாம் ஒரே வேலை, நான் தூங்கவே 2:30 ஆயிடுச்சு. செத்த நேரம் கண்ணு அசந்துட்டேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பிட்டு வந்தேன் இப்பதான். இந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சேன் சத்த நேரத்துல. என்னடி இதெல்லாம் ஒரு பதிலா? ஆமா, உன் புருஷன் எங்க ஆளையே காணோம். அத்தை அவர் சமையல் கட்டுல இருக்காரு. அவர் போய் நின்னாதான் அங்க பொறுப்பா அவனுங்க வேலை பாப்பானுங்க, இல்லாட்டி ஏச்சு பூச்சி ஆக்கிடுவாங்க. அதனால அங்க நிக்கிறாரு. காலைல எல்லாம் சாப்பிடணும்ல, அதுக்கு பாத்துக்கிட்டு இருக்காரு. அது சரி, ஐயர் வந்தாருன்னா அதை கூட இதை கொடுப்பாரு. எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வை மணமேடையில. தமிழ்ச்செல்வி ரெடி ஆயிட்டாளா? அவளை போய் பாத்தியா? அத்தை அவளை நான் தான் எழுப்பி விட்டு வந்தேன். இந்நேரம் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு இருப்பா, நான் போய் பாத்துக்கிறேன்.
என்ன மதனி, ரெடியா? எல்லாம் ரெடியா இருக்கா? பொண்ணுண்டி, எல்லாம் தயாரா இருக்கு. ஐயர் வந்தாருன்னா எல்லாத்தையும் சட்டு புட்டுன்னு எடுத்து கொடுத்துடலாம். சரி, சுரேஷ் எந்திரிச்சிட்டானா? ஆஹா, எந்திரிச்சிட்டா எந்திரிச்சிட்டா மதனி, கிளம்பிக்கிட்டு இருக்கான். அது சரி, வந்து மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் போடுறாங்க பொண்ணு வீட்ல இருந்து? பவுனுலாம் இல்லக்கா, ஒரு அரை பவுனுக்கு மோதிரம் போடுறாங்களாம், அம்பிடுதான். என்னடி சொல்ற வண்டு, வெறும் அரை பவுனு தானா? அம்பிடுதான் வருமாமா? அடியே ஈஸ்வரி, கோடீஸ்வரி, எங்களால முடிஞ்சதுதான் செய்ய முடியும். உன் தங்கச்சிட்ட ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் பேசியாச்சு, அவளும் சரின்ட்டா. இப்போ வந்து என்ன பவுனு கிவுனுன்னு பேசிட்டு இருக்கீங்க மண்டபத்துல? அட இல்ல அத்தா, கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. ஐயோ, அடியே லதா, மண்டபத்துல இருந்து நின்னுட்டு எதுக்குடி ஐயையோங்கிற, என்னாச்சு? அத்தை, மாப்பிளைக்கு வாங்கின மோதிரத்தை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அடியாத்தி, வாங்கினது அரை பவுனு, அதுவும் போச்சா? என்ன மாதிரி இப்படி சொல்றீங்க? மண்டபத்துல மாப்பிளைக்கு போடுறதுக்கு அந்த ஒரு மோதிரம் தான் இருக்கு, அதுதான் எடுத்திருக்கீங்க. அதையும் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டா என்னத்தை போடுறது? வெறும் கையை வாங்கிட்டு வா என் மவன். என்னடி லதா, ஒரு பொறுப்பா இருக்கிறது இல்லையா? சொல்லு, நான் தான் நேத்தே சொன்னேன்ல, பார்த்து பார்த்து எடுத்து வைங்கன்னு. கல்யாணம்னா சாதாரண விஷயமா? இது மறக்கும் அது மறக்கும், அம்பட்டு விஷயம் இருக்குடி, நம்ம தான் பொறுப்பா இருக்கணும். எல்லாம் பார்த்து பார்த்து தான் எடுத்து வச்சேன். இத மறந்துட்டேன், சாமி படத்துக்கிட்ட வச்சிருந்தேன், வரும்போது எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன், மறந்துட்டேன். சரி சரி, நீ நவுறாத, சொந்தக்காரங்களாம் வர நேரம் ஆயிடுச்சு, யாரையாவது விட்டுட்டு எடுத்துட்டு வர சொல்லு. ராசு அனுப்பலனா அவன் சமையல் அறையில இருக்கான். ஏ பொன்வண்டு, எங்க செல்லாண்டி? செத்து போய் எடுத்துட்டு வர சொல்லு. அட போங்க மதனி, உங்க தம்பியை நானும் காலையில இருந்து தேடிட்டு இருக்கேன், ஆள் அட்ரஸே காணோம். என்ன பொன்வண்டு இப்படி சொல்ற? இப்ப யார் அனுப்புறது? சரி, யாராவது இருக்காங்களா நான் போய் பாக்குறேன். சரி சரி, சீக்கிரம் போய் பார்த்து அனுப்பி எடுத்துட்டு வர சொல்லு, ஐயர் வர நேரம் ஆயிடுச்சு. ஆ சரிங்க அத்தை. ஏண்டி வந்து போடுறது அரை போனா, அதுலயும் உங்க அண்ணி மறந்து வச்சுட்டு வந்துட்டாளா, இல்ல வேணும்னே தான் வச்சுட்டு வந்துட்டாளா? என்னன்னு தெரியலக்கா. மதனி இப்படிலாம் பண்ணாதுதான், இருந்தாலும் என்னத்த சொல்றது, எடுத்துட்டு வருவாளா, பாத்துப்போம் பாத்துப்போம். அதான்க்கா எனக்கும் தெரியல, எங்க போய் தொலைஞ்சிச்சோ அந்த மனுஷன். வாங்க தேடுவோம்.
ஐயோ பிரமாதம், இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆச்சு. அந்த மொட்டாட்சியும் செய்யறாளே, வெறும் உப்புமாவா? ச்சே தம்பி, அந்த சாம்பாரை கொண்டு வாப்பா. இந்த மாதிரி கல்யாணத்துல சாப்பிட்டாதான் உண்டு.
பாத்தியாக்கா, இந்த ஆளை நம்ம எம்புட்டு நேரம் தேடிக்கிட்டு இருக்கோம், எங்க வந்து உட்காந்துருக்காரு பாத்தியா? அடியாத்தி, உன் புருஷன் என்னடி இப்படி திமிருட்டியா இருக்கா? வாக்கா, என்னன்னு போய் கேப்போம். யோ மாமோய்.
அடி பாவி மொட்டச்சி, இங்கேயும் வந்துட்டியா திங்க விடாம?
யோ மாமோய், ஏதாவது அறிவு இருக்கா? மகனுக்கு கல்யாணம் வச்சிருக்க, இன்னும் தாலி கட்டி கூட முடிக்கல, இன்னும் சொந்தக்காரங்க ஒருத்தரும் பந்திக்கு வரல, நீ முன்னாடி வந்து உட்காந்துருக்க.
அடியே மொட்டச்சி, பசி வந்துச்சுடி. உனக்கு தெரியாதா, பந்திக்கு முந்திக்கணும்னு சொல்லுவாங்க.
யோ கூறுகட்ட குப்பா, பந்திக்கு முந்திக்கணும் தான். இது உன் மகன் கல்யாணம், முதல்ல வந்தவங்களை கவனிக்கணும் சரியா? நீ எப்படி தின்னு தித்துட்டா வந்தவங்களுக்கு என்ன இருக்கும்? ஆளை பாரு, வந்து பந்திக்கு முந்திக்கிறாராம். எந்திரியா முதல்ல.
மொட்டச்சி, பொங்கல் ரொம்ப டேஸ்டா இருக்குடி, ஒரு வாய் சாப்பிட்டு வந்துடுறேன்டி. நீ வரியா சேர்ந்து சாப்பிடலாம்.
யோ, இதான் அறிவு இருக்கா? உன்னையே சாப்பிடக்கூடாதுங்கிற, என்ன வேற சாப்பிட கூப்பிடுறியா? எந்திரியா, உங்க அக்கா உன்னை அங்க தேடிட்டு இருக்கு.
என்னடி சொல்ற? அக்கா என்ன தேடிட்டு இருக்கா? என்னடி விஷயம்?
உங்க அக்கா நம்ம மவனுக்கு வைரத்துல மோதிரம் வாங்குச்சுல, வைரத்துல, அதை வீட்டுல வச்சுட்டு வந்துருச்சான். அதை எடுத்துட்டு வரணுமா?
என்னடி சொல்ற? ஒண்ணும் விளங்கல.
யோ, உங்க அக்கா நம்ம பையனுக்காக ஒரு அரை பவுனுக்கு மோதிரம் வாங்கினால, வெறும் அரை பவுனு, அதையும் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாலாம். இப்ப மாப்பிளைக்கு போடுறதுக்கு மோதிரம் இல்லையா? நீ வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வரணும்னு தேடிக்கிட்டு இருக்கா.
ஏண்டி, எங்க அக்கா முடிஞ்சதை செய்யுது, அதுக்கு ஏண்டி இப்படி பேசுற?
ஆமா ஆமா, முடிஞ்சதை செய்ய சொன்னா ஒரு அரை பவுனுக்கு தான். இதுக்கு என் மவனுக்கு வேற நல்ல பொண்ணாவே பார்த்திருப்பேன்.
மொட்டச்சி, மண்டபத்துக்கு வந்துட்டு புள்ளா பேசாதடி.
உங்க அக்கா சொன்னாலும் உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருமே. சரி சரி, நீ எல்லாம் வீட்டுக்கு போவாத, சரியா? உங்க அக்கா கண்ணில் படாத. இங்க வரவங்களை யார் வர வைத்திருக்கிறது? ஒன்னு அனுப்பிச்சு விட்டானா?
பாவண்டி எங்க அக்கா. மாமா வேற எங்க அடுப்பாங்கரையில நின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, எப்படி சமைக்கிறாங்கன்னு பாத்துட்டு இருக்காரு. நான் ஒரு எட்டு போய் எடுத்துட்டு வந்துடுறேன்டி மொட்டச்சி.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நம்ம மாமன் சுரேஷ் கிளம்பிட்டானா இல்லையான்னு பாரு. போ, அவனுக்கு ஏதாவது உதவி செய். எந்திரி. யோ, என்ன என் லுக்கு?
மொட்டச்சி, அந்த வடைய மட்டும்.
யோ, போயா முதல்ல. பாத்தியாக்கா, இந்த ஆளு உங்க அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், தாலி கட்டி வந்தோன்னா உங்க அக்கா உங்க அக்கா மாவன் எல்லாம் எனக்கு அடிமை தானே. ஆமாண்டி வந்து, நீ சும்மா விட்டுறாத, மருமகளை அதிகாரம் பண்ணு, அப்பதான் நமக்கு பயப்படுவாளுங்க. புரியுதுல? புரியுதுக்கா, புரியுது. தாலி மட்டும் ஏறட்டும், அவளுக்கு இருக்கு. சரி சரி வா, நம்மளும் ஒரு எட்டு உட்காந்து சாப்பிட்டு போயிருவோமா?
ஐயோ, தெரியாதனமா மாப்பிள்ளை மோத்தத்தை வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த பொண்ணு வேற குதிக்கிறா. யாரை விட்டு எடுத்துட்டு வர சொல்றது? இந்த நேரம் பார்த்து ஒரு பையனையும் காணோம். எல்லாம் எங்க போய் தொலைஞ்சாங்களோ? முகூர்த்தத்துக்கு வேற நேரம் ஆகுது, ஐயர் வேற வந்துருவாரு.
என்னம்மா லதா, வணக்கம்மா.
வாங்கண்ணே, வாங்க வாங்க. எங்க வீட்டுல கூட்டிட்டு வரலையா? வாங்க, உள்ள போங்க.
வீட்டுல பின்னாடி வராங்கம்மா.
சரிண்ணே சரிண்ணே, உள்ள போங்க உள்ள போங்க, உள்ள போய் உட்காருங்க. ஆளுங்க வேற வர ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அனுப்புறது? இந்த அனிதா வராளே, அவளை அனுப்பிச்சு விட்டுருவோமா? அனிதா, அனிதா, இங்க சித்த வாடி.
என்ன லதாக்கா, சொல்லுங்க.
ஐ அனிதா, எனக்கு ஒரு உதவி செய்டி, உனக்கு புண்ணியமா போகும்.
அட என்ன லதாக்கா, சொல்லுங்க, செய்யறேன்.
அனிதா, மாப்பிள்ளைக்கு வாங்கின மோதிரத்தை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன்டி.
என்னக்கா சொல்றீங்க? மாப்பிளைக்கு வாங்கின மோதிரத்தை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டீங்களா? ஐயோ, உங்க தம்பி பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு அவ்வளவுதானே, தாம் தாம்னு குதிக்குமே.
ஆமாண்டி அனிதா, அவளுக்கும் தெரிஞ்சிருச்சு, குதிச்சிட்டு இருக்கா. வர அவசரத்துல சாமி படத்துக்கிட்ட வச்சேன்டி, மறந்துட்டு வந்துட்டேன்டி. இங்க பார்த்தா ஒருத்தரையும் காரம், ஆள் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. செத்த வீடு வரைக்கும் போய் எடுத்துட்டு வா அனிதா.
அப்படியா? சாவி கொடுங்கக்கா, வீட்டு சாவி.
சாவி என் ஓட்டு மேல தாண்டி வச்சிருக்கேன். உள்ள திறந்து போன சாமி கிட்ட சோப்பு பெட்டியில இருக்கும் மோதிரம், அதை எடுத்துட்டு செத்த சீக்கிரம் வாடி.
அட சரிக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். என் பசங்க இங்க தான் இருக்காங்க, சேத்த பாத்துக்கங்க.
சரிடி சரிடி, நான் பாத்துக்கிறேன். நீ சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, ஐயர் வர நேரம் ஆயிடுச்சுடி.
சரிக்கா, சட்டுன்னு போயிட்டு வந்துடுறேன், இருங்க.
நல்ல வேளை அனிதா வந்து உதவி பண்ணா. வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க.
என்ன லதா, சொன்ன மாதிரி மவ கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துற போல.
ஆமா தாத்தா, நீங்க சொன்ன மாதிரியே நடக்குது பாத்தீங்களா?
நான் தான் சொன்னேன்ல லதா, உன் மனசுக்கு நல்லதே நடக்கும்னு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி ஏற போது, சந்தோஷம் தானே? இந்த கல்யாணத்துக்காக நீ எம்புட்டு பாடுபட்டன்னு இந்த ஊருக்கே தான் தெரியுமே.
உங்க ஆசீர்வாதம் தான் எல்லாம். உங்களை மாதிரி இந்த ஊர்க்காரங்க ஆசீர்வாதம் பண்ணாலதான் என் பொண்ணுக்கு இன்னைக்கு ஜாம் ஜாம் நடக்க போகுது. சரி, ரொம்ப நேரம் நிக்காதீங்க, உள்ள போங்க உள்ள போங்க, டிஃபன் இருக்கு சாப்பிடுங்க.
சரி லதா.
அடுத்து தமிழ் என்ன செய்யறான்னு பார்க்கணும். கிளம்பிட்டாளா இல்லையான்னு தெரியலையே, போய் பார்ப்போம்.
கடைசியில இந்த இடத்துக்கு வரைக்கும் நம்ம வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் கட்டுற தாலி என் கழுத்துல ஏறிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. இதுக்கு மேல எனக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை கிடையாது. அவ்வளோதானா, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு.
தமிழே தமிழே.
ஆத்தா.
என்னடி இப்படி உட்கார்ந்து கிடக்குற? இன்னும் கொஞ்ச நேரத்துல மணமேடைக்கு வர சொல்லிடுவாங்க, இன்னும் நீ கிளம்பலையா? எங்க அந்த பியூட்டி பார்லர் பொண்ணு? வின்சி, வின்சி.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
ஏமா வின்சி, உன்கிட்ட என்ன சொல்லிட்டேன்? சீக்கிரம் பொண்ணை ரெடியாக்குன்னு தானே சொன்னேன். அங்க மணமேடையில கூப்பிட்டா நான் என்ன செய்வேன் சொல்லு? இன்னும் இவ அப்படியே உட்கார்ந்து கிடக்குறா. ஒன்னும் தலைச்சீவுல புடவை கட்டல, நகைய போடல.
இல்ல ஆண்டி, நான் கிளப்பி விடுறேன்னு தான் சொன்னேன். அவங்களுக்கு கொஞ்சம் தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க, அதான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க.
ஏமா தலைய வலிக்குதா?
ஆமா ஆத்தா, என்னன்னு தெரியல, தலையை ரொம்ப வலிக்குது. அதான் கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொன்னேன். மாத்திரை போட்டிருக்கேன்.
அது வேற ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு ரிசப்ஷன் நடந்துச்சுல, சரியா நீ தூங்கல. தூங்கவே 3-4 மணி ஆயிடுச்சுல. திரும்ப விடிய காலைல எந்திரிச்சிட்ட. அது மட்டும் இல்லை, சரியாவும் நீ சாப்பிடல. தாலி கட்டினதுக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கும். சரி இப்போ ரெடி ஆகுடி, ஐயர் வந்துருவாரு.
சரி ஆத்தா.
உங்க அப்பத்தாக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான். அதுதான் தமிழ் ரெடி ஆயிட்டாளா ரெடி ஆயிட்டாளான்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. வின்சி கொஞ்சம் நல்லா அலங்காரம் பண்ணுமா, பாரு முகமே வாடி போயிருக்கு.
சரிங்க ஆண்டி, நான் நல்லா பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நான் ரெடி பண்ணிடுறேன்.
சரிம்மா, சீக்கிரம் ரெடி ஆகுங்க.
மேடம், நான் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணவா? ஆ சரிங்க.
டேய் மச்சான் சுரேஷ், உண்மையாலுமே நீ பெரிய ஆளு தான்டா, நினைச்சதை சாதிச்சிட்ட.
ஏய், இந்த கல்யாணம் பண்றதுக்கு சாதனை இல்லடா, நிறைய வேதனையும் பட்டிருக்கேன். எம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அந்த தமிழ்ச்செல்வி ஒரு காலத்துல என்னை கட்டிக்கவே மாட்டேன்னு சொன்னான். இப்போ என் பக்கத்துல உட்காந்து தாலி கட்டிக்க போறா.
ஆமாண்டா மச்சான், ஆனா உன்னை பத்தி உண்மையெல்லாம் தெரிஞ்சா அம்புட்டு தான்.
டேய் அமைதியா பேசுடா. இந்த தாலி கட்டி முடியிற வரைக்கும் யாருக்கும் என்னை பத்தி தெரியக்கூடாதுடா. நீயே ஏதாவது உளறி விட்டுறாத.
டேய் சுரேஷு, அதான் இவ்வளோ தூரம் வந்துருச்சு, இனிமே என்ன நிற்கவா போகுது இந்த கல்யாணம்? அதெல்லாம் ஜாம் ஜாம்னு நடக்கும், கவலையே படாத. இன்னைக்கு உனக்கும் தமிழ்ச்செல்விக்கு கல்யாணம் உறுதி தான்.
சுரேஷ் ரெடி ஆயிட்டியாடா? ஐயோ யோ, இங்க பாரியா நம்ம மவனை கல்யாண கோலத்துல எம்புட்டு அழகா இருக்கா, ராஜா மாதிரி.
ஆமாண்டா மாவனே, அப்படியே என் கல்யாணத்துல என்னையே பார்த்த மாதிரி இருக்கு.
ஓ செத்த சும்மா இருக்கியா? எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாது. டேய் சுரேஷ், உண்மையாலுமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க அந்த குட்டச்சி தமிழ் செல்வி தான் கொடுத்து வச்சிருக்கணும். எம்புட்டு அழகா தெரியுமா இருக்க? அவ என்ன அழகு, நீ தாண்டா அழகு.
சரிம்மா சரிம்மா, ஐயர் வந்துட்டாரா? தமிழ் செல்வி ரெடி ஆயிட்டாளா?
இப்ப வந்துருவாரு. நீ ரெடி ஆயிட்டல? சரி சரி, அந்த குட்டச்சி இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்கா, ஆயிடுவா ஆயிடுவா.
டேய் மவனே, பசிக்குதாடா? அப்பா அதை எடுத்துட்டு வரவா?
எட்டுருட்டி உன்ன மாதிரி நினைச்சேன் என் மவனை, அவனுக்குலாம் பசிக்காது. இன்னொன்று தாலி கட்டி முடிக்கிற வரைக்கும் வெறும் வயிற்றுல தான் இருக்கும், எதுவும் சாப்பிடக்கூடாது. தாலி கட்டணும்னு ஜோடியா சாப்பிட்டுக்கோங்க. என்னப்பா?
சரிம்மா, எனக்கு ஒன்றும் பசிக்கல. சரி நீங்க போய் வேலையை பாருங்க, ஐயர் கூப்பிட்டோன்னு வந்து சொல்லுங்க.
யோ மாமா வா, மணவரையில போய் நிப்போம், நேரம் ஆகுதுல, வா வா.
டேய், என் ஃபோனை உன்கிட்ட தானே கொடுத்தேன், அது சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கட்டும். எந்த காரணத்துக்காகவும் ஆன் பண்ணிடாத. முக்கியமாக எங்கள் கல்யாணம் முடிகிற வரைக்கும் அது ஆஃப்லேயே இருக்கணும்.
சரிடா சுரேஷ், நான் ஏன் ஆன் பண்ண போறேன்?
தமிழ்ச்செல்வி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உன் புருஷனா ஆக போகிறேன்.
மேடம் மேக்கப் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ம் நல்லா இருக்கு.
என்னம்மா வின்சி, ரெடி ஆயிட்டாளா என் பொண்ணு?
ஆ ஆண்டி பாருங்க, மேக்கப் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஐயர் வேற சாரி கொடுத்தாருன்னா அதை மாத்திட்டோம்னா அவ்வளோதான், மேக்கப் ஃபினிஷ்.
சரிம்மா, ரொம்ப அழகா இருக்கா என் பொண்ணு. தமிழு, இந்த புடவை உனக்கு சூப்பரா இருக்குடி.
என்னடி என் பேத்தி தயாராயிட்டாளா?
பாருங்க அத்தை, எம்பிட்டு அழகா இருக்கா பாருங்க உங்க பேத்தி. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ம் நல்லா இருக்கா நல்லா இருக்கா. ஆமா, தலை நிறைய பூ வச்சிருக்கீங்க, வாடையே சுத்தமா வர மாட்டுது. என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? பாட்டிமா, இது ஆர்டிஃபிஷியல் பூ, இது வாடவே வாடாது, போட்டோ எடுக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். என்னடி சொல்ற, ஆர்டிஃபிஷியலா அப்படின்னா? பாட்டிமா, நீங்க ஒரிஜினல் மல்லிகைப்பூ வச்சீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வாடிரும். இது நீங்க கல்யாணம் முடிச்சு போற வரைக்கும் வாடவே வாடாது, போட்டோஸ்க்கும் நல்லா இருக்கும், இது வந்து அப்படியே இருக்கும். அடி போங்கடி, அந்த காலத்துலலாம் 2 முழம் கனகாமரம் 2 முழம் மல்லிகைப்பூ வச்சா அப்படி இருக்கும். இப்போ என்னமோ பிளாஸ்டிக் கிளிஸ்டிக்குங்கிற வைக்கிறீங்க, அதுல இருந்து ஒரு வாடையும் வரல, மண்ணு வாடை மாதிரி இருக்கு, அதை போய் வைக்கிறீங்க. பொண்ணுக்கு பூ தாண்டி அழகே, அது வாசமா வைக்கணும். கழட்டிட்டு நல்லா மல்லிகைப்பூ வச்சு விடு. இல்ல பாட்டியம்மா, இது நல்லா இருக்கும். அதெல்லாம் ஒண்ணு வேணாம். பொண்ணு மணவரையில உட்காரப்ப நல்லா வாசமா இருக்கணும், பொண்ணு நல்லா கலையா இருக்கணும். அதெல்லாம் கழட்டி விட்டுட்டு மல்லிகைப்பூ வைங்க.
சரி வின்சி, அப்படியே வச்சிரு சரியா? தமிழே, அங்க ஐயர் வந்துட்டாரு, நான் அங்க போய் நிக்கிறேன் சரியா? கூப்பிட்ட உடனே வந்துரு, லேட் பண்ணிடாத. பாத்ரூம் கீத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்துரு சரியா? பசிக்குதா?
ஆ சரி அத்தா, பசிக்கலாம் இல்ல. பசிச்சாலும் இப்போ ஒண்ணும் கொடுக்க கூடாது சரியா? வெறும் வகுத்துல தான் தாலி கட்டிக்கணும். தாலி கட்டி முடிச்சோன்னா பொண்ணு மாப்பிளையும் ஜோடியா சாப்பிட அனுப்பிக்கலாம் சரியா? நீ வா, நம்ம மணவரையில போய் நிப்போம். அங்க ஐயர் ஏதாவது தேவைப்பட்டா கூப்பிடுவார், வா வா.
சரி அத்தை, வாங்க போவோம். தமிழே இங்கே இரு.
ஓகே மேடம், நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க. இங்கே தான் ஏசி இருக்குது. அப்போ தான் மேக்கப் கிடையாது. நான் வெளியே வெயிட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா ஏதாவது கூப்பிடுங்க. ஆ சரி.
வணக்கம் சாமி.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் சாமி.
சரி, பொண்ணு மாப்பிள்ளை தயாரா இருக்காங்களா?
எல்லாம் தயாரா இருக்காங்க சாமி, நீங்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். ஏதாவது வேணும்னா கேளுங்க.
சரிம்மா சரிம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். எல்லாம் தயாரா இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளையும் நான் சொன்னோன்னே கூட்டிட்டு வாங்க.
ஆ சரிங்க சாமி.
அதுக்கு முன்னாடி மேடையில பொண்ணோட தாயாரும் தகப்பனாரும் மாப்பிள்ளையோட தாயாரும் தகப்பனாரும் நிக்கணும், சரியா?
ஆ சரிங்க சாமி.
சரி, முதல்ல போய் மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கோ, ஆரம்பிச்சிடலாம்.
ஆ சரிங்க சாமி.
ஓம் நம சிவாய. இந்த திருமணம் நல்லபடியா முடியணும். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சபாச சகாசகே சரண் ஏதே ரிதோமி நாராயண நிமோஸ்தமே. அம்மா, மாப்பிள்ளைய முதல்ல அழைச்சிட்டு வாங்கோ.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன்.
பொண்ணை அழைச்சிட்டு வாங்கம்மா, நாளி ஆகுது. பொண்ணும் மாப்பிள்ளையும் சபையை கையெடுத்து கும்பிட்டுக்கோங்கோ. சபையில இருக்கவங்க ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். மாங்கல்ய தட்டை சபையில ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லுங்கோ.
ஆ சரிங்க ஐயரே, இந்த வாங்கிட்டு வர சொல்றேன். சத்யா சத்யா சத்த இங்க வாடி. ஆ சொல்லுங்கக்கா. சத்யா, சத்த மாங்கல்ய தட்டை போய் எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டா சத்யா. ஆ சரிக்கா. எப்படியோ இன்னியோட இந்த சனியன் தொல்லை ஒழிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி கட்ட போறாங்க. அப்பா நிம்மதியா இருக்கலாம். இனிமே பாண்டி மாமா நமக்கு தான்.
தமிழ்ச்செல்வி நல்ல பொண்ணு, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவளை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லபடியா கல்யாணம் முடியணும்.
தான் காதலன் முன்னாடியே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகிறது எவ்வளோ வேதனை. அதை இவர் எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு என் கல்யாணத்தை. இது மாதிரி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோதான், என் வாழ்க்கை இதோட முடிஞ்சுது.
அர்ச்சனா தட்டை சீக்கிரம் கொண்டு வாமோ, நாளி ஆகுது தாலி கட்ட, சீக்கிரம் வா.
எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க சாமி, இந்தாங்க.
சரி, பெத்தவங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க. மாப்பிள்ள தாலியை நல்லா சாமி கும்பிட்டு புடிங்கோ. கெட்டி மேளம் கெட்டி மேளம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்பா சதாசகே சரண்யே திய விதேகௌரி நாராயண நிமோஸ்துதே. மாப்பிள்ள தாலியை கட்டுங்கோ.
நிறுத்துங்க கல்யாணத்தை. Cool Suresh, cool Suresh, cool Suresh.
நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? அப்போ ஒரு லைக்கை தட்டுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இன்னைக்கு என்ன கேள்வின்னு பார்க்கலாமா? இன்னைக்கு என்ன கேள்வினா, மண்டபத்துல ரெட் கலர் சேர் இருந்துச்சுல, மொத்தம் எத்தனை இருந்துச்சு? மறுபடியும் சொல்றேன், மண்டபத்துல ரெட் கலர் சேர் மொத்தம் எத்தனை இருந்தது? உங்க சரியான பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம சீஃப் கெஸ்டா வரலாம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.